ஹாய் ஹலோ வணக்கம். கேப்டன் புகழ் பாடும் வண்ணமாக நம்ம தொடர்ந்து விஜயகாந்த் சார் நடித்த படங்களை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து Captain Prabhakaran அப்படின்னு அவரோட 100வது படத்தை பற்றி நம்ம ஒரு சின்னதாக ஒரு வீடியோ பார்ப்போம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம் காடு. இது வந்து கேப்டன் பிரபாகரனுடைய படம் எடுத்தது இங்கே தான் எடுத்தாங்க. இந்த காடை வந்து நான் ரொம்ப தூரமாக இருந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த காட்டினோட அடிவாரத்தில் தான் இந்த படத்தினோட ஷூட்டிங்கெல்லாம் எடுத்தாங்க. மேலே அந்த இந்த இடம் தெரியுது பாருங்கள், அந்த இடம்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இடம். இந்த இடத்துல தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடம்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடம். இங்கிருந்து இவ்வளோ தூரத்தில் தான் மேலெல்லாம் போய் இது செட்டு போட்டு எடுத்தாங்க. அந்த படம் வந்து அவருக்கு 100வது படமாக அமைஞ்சதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கதைக்களம் அந்த மாதிரி. என்ன கதைக்களம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தன கடத்தல் வீரபத்ரனை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் துணிச்சலோடு போய் பிடிச்சிட்டு வந்து சட்டத்தின் முன்னால் நிறுத்துறதுக்கு போராடும் ஒரு கதை தான் Captain Prabhakaran. இந்த படத்தில் எந்த அளவுக்கு கதை வந்து சூப்பராக எழுதுனாங்களோ அதுக்கும் மேலே லியாகத் அலிகானுடைய வசனங்கள் தான் இந்த படத்தை வந்து பெரிதும் தூக்கி நிறுத்துச்சு. அதுபோக ஆக்ஷன் காட்சிகளில் விஜயகாந்த் சார் ஆகட்டும், மன்சூர் அலிகான் ஆகட்டும், அவர் தான் இந்த படத்தில் அறிமுகம். அப்புறம் கிட்டியோட ரோல் ஆகட்டும், அப்புறம் ரம்யா கிருஷ்ணன் ஆகட்டும், மீதி இருக்கிற எல்லாருமே பர்ஃபெக்டாக இந்த படத்தில் வந்து கிளியரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த படம் வந்து 22/8/2025, அதாவது வருகின்ற 22ஆம் தேதி இந்த படம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க எல்லா தேட்டர்களிலும். உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக Captain Prabhakaran படத்தை போய் நீங்கள் பாருங்கள். 90 கிட்ஸ் எல்லாம் நாங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்த்தோம், எத்தனை சீன்களை கிளாப்ஸ் அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுவீங்க. அதுபோல் வருகின்ற 25/8/2025 அன்று பிறந்தநாள் கொண்டாடும் கேப்டன் ரசிகர்கள், தொண்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Captain Prabhakaran படம் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஹிட்டானது காரணம் வந்து விஜயகாந்த் சார், ராவுத்தர், RK Selvamani, Ilaiyaraaja, இந்த படத்தில் நடிச்சுக்கிற ஆர்டிஸ்ட் சரத்குமார் ஆகட்டும், இன்னும் நிறைய பேர் இந்த படத்தில் ஃபுல்லாகவே நான் அதாவது வந்து என்ன பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும் படம். ஃபுல்லாக காட்டுக்குள்ளே இருக்கும். காட்டுக்குள்ளனா சத்தியமங்கலம் காடு, குண்டேரி பள்ளம், மாதேஸ்வர மலை, அப்புறம் மூணாறுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா மலைகள்லையும் இந்த படம் எடுத்தாங்க. குறிப்பாக எங்கள் ஊர் சைடெலாம் நிறையா அந்த எடுத்திருக்காங்க. ஏன்னா நான் ஈரோடு மாவட்டம், இந்த ஈரோடு மாவட்டத்தில் தான் இந்த படம் முழுசும் எடுத்திருப்பாங்க சத்தியமங்கலத்தில். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு படம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு மிகச்சிறந்த ரோலில் நடிச்சிட்டு இருக்கும்போது கேப்டன் அவர்கள் வந்து ஒரு சொன்ன ஒரு விஷயம், இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய பிரபலமாக ஆச்சு. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து வீரப்பன் அவர்கள் வந்து காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சி வாழ்ந்துட்டு இருந்தார். போலீஸுக்கே தண்ணி கட்டிட்டு இருந்தார். அவர் வந்து தமிழ்நாடு போலீஸ் ஆகட்டும், கேரளா கர்நாடகா போலீஸ் ஆகட்டும், ரெண்டு பேர்த்துக்கும் கண்ணில் விரல விட்டு ஆடிட்டு இருந்த காலம் அது. அது வந்து ரொம்ப டஃப்பான காலம். இந்த கதைக்கு வந்து யாருமே நடிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து துணிச்சலாக நடித்து இந்த படத்தை கண்டிப்பாக நான் ரிசல்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நடித்ததா யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார். அவருக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட்டு. இந்த படம் வந்து ஒரு பெரிய மாபெரும் ஹிட் அடிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான மாற்றம் கிடையாது. இந்த 100வது படத்தை வந்து விஜயகாந்த் சார் வந்து அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக, அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்டோட பண்ணியிருப்பார். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து நடித்து அவர் வந்து ஷூட்டிங் எடுத்த அந்த மலையை நான் இப்போ காட்ட போகிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஜூமில் காட்டுறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் லாங்கில் இருக்கேன், அதனால் கொஞ்சம் ஜூமில் காட்டுறேன். இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.